புத்தர் அவருடைய ஆன்மா சமாதியானது. அதற்கப்புறம் அவருடைய ஆன்மா போதி சத்துவருக்குள் வந்தது. இப்ப அந்த இரண்டு ஆன்மாக்களும் சேர்ந்து மூன்றாவதாக ஒருத்தரை தேடினார். அப்பொழுது கிடைத்தவர் தான் போதி தர்மர். கரத்தே தடுத்தல் என்ற தற்காப்பு கலையை கரத்தே கராத்தே என்று மருவியது. கரத்தில் தடுக்கும் அந்த கலைகளையும் நுட்பங்களையும் மதிகளையும் மூலிகை நுணுக்கங்களையும் நோய் தீர்க்கும் யுக்திகளையும் சீனாவுக்குள்ள புகுத்துனாங்க. அசோக சக்கரவர்த்திக்குள்ள யாரெல்லாம் போறாங்க? போதிசத்வர், போதி தர்மர், புத்தர். அசோக சக்கரவர்த்தி எல்லாம் கலிங்கத்து போர்ல பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 3000 பேர்களை கொன்று குவிக்கும் வல்லமை கொண்ட ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி. புத்த மதம் தோன்றியது இந்தியாவில், ஆனால் வளர்ந்ததோ உலகத்தில். சைனா, இலங்கை, தாய்லாந்து, ஜப்பான், முகமதிய நாடுகளில் கூட புத்தருடைய சிலைகள் இருந்தது. அதையெல்லாம் இப்ப தகர்த்தெறிந்ததாக வரலாறுகள் சொல்லுகின்றன. கௌதம புத்தர் மெய்ஞானம் கிடைத்தவுடன், கௌதம புத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு அரசர். அவருடைய பாதங்கள் பூமியில் படாமலேயே செல்வச் செழிப்போடு அந்த உப்பரிகை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரண்மனைக்குள்ளே வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் விளையாடுகிற போது விளையாட்டு பொருள் வெளியே வருகிறது என்று வெளியே வருகிறார். வெளியில வந்து பார்த்ததற்கு அப்புறம்தான் இந்த சமுதாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது, நொந்திருக்கிறது, நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, ஏழை பணக்காரன் என்கின்ற வித்தியாசம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனும் துன்பப்படுகிறான், இதற்கு காரணம் என்ன என்று எல்லா இடத்துக்கும் போய் புத்தர் தேடுறாரு. ஒரு சாமியார் சொன்னார், நீங்க வாங்க யாகங்களை பண்ணுங்க, இது சரியா போயிட்டுனாரு. இவரும் நம்பி போறாரு. 2 வருடம் 3 வருடம் பார்க்கிறார், எந்த யாகம் பண்ணி ஒன்றும் வேலையாகலை. இன்னொரு துறவிகிட்ட போறாரு, நீ எங்கூட இரு, உனக்கு நல்லது சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஆனா இந்த துன்பத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னே தெரியல. கடைசியில இது எல்லாம் மாயை, பொய், உண்மையான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கங்கை நதி கரையோரம் கயை என்ற ஒரு இடத்திலே நீண்ட கூர்மையான இலைகளை கொண்ட அரச மரம், போதி மரம் என்று சொல்வார்கள், அதனுடைய இடத்தில் அமர்கிறார். அப்பொழுது அவருக்கு அந்த ஞானம் கிடைக்கிறது. துன்பத்திற்கு காரணம் மனுஷன் ஆசைப்படுறான், அவனுடைய ஆசை பெரியது, வளர்ந்து கொண்டே போகிறது. அந்த ஆசை அதிகமாகிக்கிட்டே போறதுனால தான் அவருக்கு துன்பம் ஏற்படுகிறது என்பதை உணர்கிறார், சொல்லுகிறார். புத்தர் சில கோட்பாடுகளை ஒரு சமூகமாக, ஒரு மதமாக, ஒரு சங்கமாக உருவாக்குகிறார். அதை உலகம் பூரா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. இல்லறத்தை துறந்து மனைவி மக்களை விட்டு அந்த இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவரால் கொண்டு போக முடியல.
போதி சத்துவர் என்கின்ற ஒருவருக்குள் புத்தர் தான் வாழும் காலத்திலே செய்ய முடியாததை போதி சத்வர் என்கின்ற ஒருவருக்குள் தன்னுடைய ஆன்மாவை உள்ளே புகுத்தி போதி சத்வரின் மூலமாக உலகம் முழுவதும் இந்த புத்த மதத்தினுடைய கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்று நினைத்தார். பரப்பினார். அவராலும் பரப்ப முடியவில்லை. இப்ப புத்தர் அவருடைய ஆன்மா சமாதியானது. அதற்கப்புறம் அவருடைய ஆன்மா போதி சத்துவருக்குள் வந்தது. இப்போ அந்த இரண்டு ஆன்மாக்களும் சேர்ந்து புத்த மதத்தை பரப்பணும்னு நினைச்சாங்க, முடியல. மூன்றாவதாக ஒருத்தரை தேடினார். அப்பொழுது கிடைத்தவர் தான் போதி தர்மர். போதி தர்மருக்குள்ள புத்தர், போதிசத்வர் இரண்டு ஆன்மாக்களும் அந்த போதி தர்மருக்குள்ள வர்றாங்க. அப்பதான் போதி தர்மர் சீனாவுக்கு எப்படி போகமா முனிவர் சீனாவுக்கு சென்று அந்த நோய் நொடிகளை, மக்களின் துன்பங்களை, துயரங்களை துடைத்தார்களோ அதை போல போதி தர்மரும் அங்க போய் கரத்தே தடுத்தல் என்ற தற்காப்பு கலையை கரத்தே கராத்தே என்று மருவியது. கரத்தில் தடுக்கும் அந்த கலைகளையும் நுட்பங்களையும் மதிகளையும் மூலிகை நுணுக்கங்களையும் நோய் தீர்க்கும் யுக்திகளையும் உடலினாலே பயிற்சிகள் மேற்கொண்டு அத்தனையும் சாதிக்க முடியும் என்கின்ற அந்த யுத்தியை சீனாவுக்குள்ள புகுத்துனாங்க. சீனாவுக்குள்ள போய் புகுத்தின உடனே அவர் சீம சாம்ராஜ்யத்திலே இருக்க வேண்டும் என்று சீனர்கள் கருதினார்கள். ஆகவே தன்னுடைய பணி நிறைவு பெற்று வருகிற போது சீனர்களுடைய அந்த சூழ்ச்சியினாலே அவர் அங்கே சமாதியாக்கப்படுகிறார். அந்த சமாதி அங்கிருக்கின்ற வரை சீனா வெல்லும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு அவர்கள் அங்கு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தருடைய கொள்கை அப்பவும் பாதியோட நின்று போயிடுச்சு. இப்போ பார்க்குறாரு புத்தர், போதிசத்துவர், போதி தர்மர், அதனை அடுத்து வேற யார் மூலமாக இதை பரப்ப முடியும்னு பார்க்குறாங்க. அப்பத்தான் அசோக சக்கரவர்த்தியினுடைய அந்த நிலைப்பாடு வருகிறது. இப்போ புத்தர் என்ன பண்றாரு, அசோக சக்கரவர்த்திக்குள்ள யாரெல்லாம் போறாங்க, போதிசத்வர், போதி தர்மர், புத்தர், இவங்கெல்லாம் சேர்ந்து அசோக சக்கரவர்த்திக்குள்ள போறார். அசோக சக்கரவர்த்தி எல்லாம் கலிங்கத்து போர்ல பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 3000 பேர்களை கொன்று குவிக்கும் வல்லமை கொண்ட ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி. ஆனால் அதே சமயத்தில் சமூக சிந்தனையும் இருந்தது. சாலை ஓரங்களிலே இந்தியா முழுவதும் மரங்களை நட்ட ஒரு பெரும் மேதை அவர். இன்றைக்கும் பல மரங்கள் எல்லாம் சாலை ஓரங்களிலே அலங்கரித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் அவர்தான். அவருக்கு தன்னுடைய பையனும் புள்ளையும் இருந்தாங்க. இவர் என்ன பண்ணார், அசோக சக்கரவர்த்தி புத்தரின் பால் ஈர்ப்பு ஏற்பட்டு புத்தரின் கொள்கைகள் மீது அப்படியே வயப்பட்டு ஈர்க்கப்பட்டு புத்தருடைய கொள்கைகளை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்று நினைத்தார். போரை துறந்தார், சாந்தமானார், சமாதானம் கொண்டார். உலகமெங்கும் புத்த மதத்தை பரப்பதற்கு தன்னுடைய மகனையும் மகளையும் அனுப்பினார். புத்த மதம் தோன்றியது இந்தியாவில், ஆனால் வளர்ந்ததோ உலகத்தில். சைனா, இலங்கை, தாய்லாந்து, ஜப்பான், எவ்வளவு பெரிய மேலை நாடுகளும் இன்றும் புத்தரையே கடவுளாக கருதி கொண்டு வருவதற்கு காரணம் இந்தியாவில் தோன்றிய இந்த புத்தர் தான். எப்படி போகமா முனிவர் ஒரு நோயை தீர்க்கச் சென்றாரோ போதி தர்மரும் அப்படி சென்றார். புத்தருடைய கொள்கைகளை பரப்பினார். இப்போ புத்தருடைய புத்த மதம் ஈவன் இந்த இஸ்லாம் கண்ட்ரிஸ், முகமதிய நாடுகளில் கூட புத்தருடைய சிலைகள் இருந்தது. அதையெல்லாம் இப்போ தகர்த்தெறிந்ததாக வரலாறுகள் சொல்லுகின்றன. இப்படி புத்த மதம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர் போதி தர்மரும் அசோக சக்கரவர்த்தியும் தான். இன்றைக்கு உலக அளவிலே இருக்கக்கூடிய புத்தர் கோவில்கள் எல்லாம் அசோக சக்கரவர்த்தியினால் கட்டப்பட்டவையே.
ஆனால் புத்தர் கோயிலில் இப்போ போதி தர்மரோட சிலை ஏதாவது இருக்குமா சார்?
புத்தர் கோவில்களில் அடையாளம் என்ன வச்சிருப்பாங்கன்னா, புத்தர் கோவில்களில் அந்த புத்த பிட்சுக்கள் இன்னொரு பிட்சுக்களை தாண்டி உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களை லாமாக்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இந்து மதத்தில் சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள் என்ற பெயர். கிறித்துவ மதத்தில் அதிசயத்தை புரிந்தவர்களுக்கு புனிதர் என்று பெயர். இஸ்லாம் மார்க்கத்தில் அதிசயத்தை அற்புதத்தை நிகழ்த்தியவர்களுக்கு அவுலியாக்கள், ஒளியுள்ளாக்கள், வலியுள்ளாக்கள் என்று பெயர். மேலை நாட்டில் இருக்கக்கூடிய இந்த புனிதர்களை மிலேச்சியர்கள் என்று சொல்வார்கள். புத்த மதத்தினுடைய புனிதர்களை பிட்சுக்கள், அந்த மதத்தை பரப்பக்கூடியவர்கள். அவர்களுக்கு மேலே அதிசயத்தை புரிந்தவர்களை லாமாக்கள் என்று சொல்வார்கள். அப்படி லாமாக்கள் என்ன செய்வார்கள்னா, புத்தரால் ஈர்க்கப்பட்ட ஒரு உயிரினத்தை தான் வைப்பாங்க. அப்ப புத்தர் போதி மரத்தடியில உட்கார்ந்து தியானம் செய்த போது அவரிடம் தோன்றிய அந்த ஆரோ ஒளிவட்டமானது அங்கிருக்கக்கூடிய அடர்ந்த கானகம், மூலிகை வனம், சிறுத்தை, கரடி, யானை, மயில், குயில் என எல்லாமே இருந்தன. ஒன்றினுடைய குணம் இன்னொன்றினை துரத்துவதாகவும் அடிப்பதாகவும் இருக்கும். ஆனால் புத்தர் செய்த அந்த தவத்தின் பயனாக அந்த ஆரோவானது ஒவ்வொருடைய உயிரினத்துக்கும் சென்று அவருடைய குணங்களை மாற்றியதாம். மான் மேய்ந்து கொண்டிருந்தது, சிறுத்தை அருகிலே படுத்திருந்தது, மானை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகவே இதனுடைய அடையாளத்தை தான் புத்தருடைய கோவில்களிலே வைத்திருப்பார்கள். புத்த மதத்தை பரப்பியவர்களை எங்கும் வைத்திருக்கவில்லை. ஒரு சில இடங்களில் அவருடைய படமும் இருக்கலாம்.